முதலமைச்சர் பதவி என்பது மக்கள் பார்த்து தருகிற ஒன்று. அது ஒரு கட்டளை, அது ஒரு பதவி அல்ல. அதை நாமே நான் தான் அடுத்த முதலமைச்சர் என்று சொல்லிக் கொண்டு தம்பட்டம் அடிப்பதிலே எந்த பெருமையும் இல்லை. நம்முடைய மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சமூக மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காகத்தான் பொது வாழ்க்கையில் ஈடுபட்டார். அதற்கு அரசியல் அதிகாரமும் நமக்கு பயன்படும், தேவை என்று நம்பினார். அவருடைய வழியிலே உறுதியாக செயல்படக்கூடிய ஒரு இயக்கமாக இந்த இயக்கத்தை நான் வடிவமைத்திருக்கிறேன், வளர்த்தெடுத்திருக்கிறேன் என்பதிலே எனக்கு ஒரு பெருமை உண்டு, எனக்கு மகிழ்ச்சி உண்டு. விடுதலை சிறுத்தைகள் இல்லாமல் தமிழ்நாட்டு அரசியலில் யாராலும் காய் நகர்த்த முடியாது. இது என்னுடைய கர்வம் அல்ல, காலத்தின் கட்டளை இது. நான் கர்வத்தோடு பேசவில்லை, ஆனால் காலம் அப்படி ஒன்றை தீர்மானித்திருக்கிறது. சிறுத்தைகள் இல்லாமல் தமிழ்நாட்டில் அரசியல் நடக்காது, காய்களை நகர்த்த முடியாது என்பதை இந்த 35 ஆண்டு காலம் நாம் சகித்துக் கொண்ட, பொறுத்துக் கொண்ட அரசியல் நடவடிக்கைகளால் இந்த நிலையை காலம் தீர்மானித்திருக்கிறது, காலம் உருவாக்கி இருக்கிறது. 2026 தேர்தல் யார் முடிவெடுக்கப் போகிறார்கள், அந்த தேர்தலில் எத்தகைய முடிவு யாருடைய முடிவால் நிகழப்போகிறது என்பதை இன்றைக்கு அரசியல் வல்லுநர்கள் எல்லாம் உற்று நோக்குகிற ஒரே இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சிதான். விடுதலை சிறுத்தைகள் கட்சி எடுக்கப் போகிற முடிவுதான் 2026 தேர்தலை தீர்மானிக்கப் போகிறது என்பது அரசியல் வல்லுநர்களின் நம்பிக்கையாக உள்ளது. இதற்கு இன்னும் வலு சேர்க்க வேண்டுமானால் நாம் கட்டுப்பாடு உள்ளவர்களாக, அரசியல் தெளிவுள்ளவர்களாக, ஒரு தலைமையின் கீழ் கட்டுப்பட்டு செயல்படக்கூடியவர்களாக, அதை நடைமுறைப்படுத்தக்கூடியவர்களாக நம்மை தகுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதுதான் உங்களிடத்திலே நான் விடுக்கிற வேண்டுகோள். கம்பைநல்லூரிலே பேசுகிறேன் என்றாலும் கூட இது உலகம் முழுவதும் எல்லோரும் கேட்கிற சமூக ஊடகங்களின் வாயிலாக கேட்கிற ஒரு சூழல் இருப்பதனால் நான் ஒட்டுமொத்தமாக தமிழ் சமூகத்தின் முன்னால் பேசிக் கொண்டிருப்பதாக எண்ணிக்கொண்டேதான் பேசுகிறேன். எனவே தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற சிறுத்தைகள் இத்தனை காலம் நான் எடுத்த எல்லா முடிவுகளுக்கும் முழுமையான ஒத்துழைப்பை நல்கியதன் விளைவாகத்தான் இந்த இடத்தை நாம் எட்டியிருக்கிறோம். தேர்தலுக்கு முன்னதாக நம்முடைய அமைப்பை புதிய மறுசீரமைப்பு நடவடிக்கையை நிறைவேற்றியாக வேண்டும் என்கிற ஒரு பெருஞ்சுமையும் நம் முன்னால் கிடக்கிறது. நான் 3 நாள் வியட்நாம் போய்விட்டு உலகத் தமிழர் மாநாட்டில் பங்கேற்றுவிட்டு நேற்று 11 மணிக்கு காலையிலே வந்து இறங்கினேன். நேற்று 11 மணியிலிருந்து ஒரு நொடி கூட ஓய்வில்லை. அயல் நாட்டிலிருந்து என்ன உடையை உடுத்திக் கொண்டு வந்தேனோ அதைத்தான் நேற்று திருவண்ணாமலையிலே நள்ளிரவு வந்து படுக்கிற போதும் உடுத்தியிருந்தேன். விடியற்காலை எழுந்து இந்த நிமிடம் வரையில் ஓய்வில்லை. இப்படி ஓடிக்கொண்டே நாம் இருக்கிறோம், உழைத்துக் கொண்டே இருக்கிறோம். ஆனால் அறுவடை செய்கிற போது ஏமாந்து போகிறோம். நமக்குரிய பங்கீடு கிடைப்பதில்லை. நம்முடைய வலுவுக்கேற்ப அதிகார பகிர்வு கிடைப்பதில்லை. அதற்கு என்ன காரணம்? நாம் இன்னும் நம்மை முழுமைப்படுத்திக் கொள்ள வேண்டும், வலிமைப்படுத்திக் கொள்ள வேண்டும். கட்டுப்பாட்டை ஒழுங்கை கடைபிடிக்கிற ஒரு மகத்தான பேரியக்கம் என்பதை உறுதிப்படுத்தியாக வேண்டும். இதைத்தான் நான் ஒவ்வொரு மேடையிலும் திரும்ப திரும்ப நினைவூட்டி வருகிறேன். கம்பைநல்லூரிலும் நினைவூட்டுகிறேன். இது ஒரு துக்க நிகழ்ச்சிதான் என்றாலும் கூட பல ஆயிரம் பேர் திரண்டிருக்கிற சூழலில் வெறுமன வீர வணக்கம் செலுத்திவிட்டு நான் விடைபெறுவது பொருத்தமாக இருக்காது என்கிற நிலையில இந்த வாய்ப்பை பயன்படுத்தி என்னுடைய உணர்வுகளை பகிர்ந்து கொண்டேன். மேலும் இந்த குடும்பத்திற்கு வளர்மதி 10,000 ரூபாய் வழங்குகிறார்.